அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது நவ கிரகங்களில் சுப கிரகமாகவும் பிரகஸ்பதியாகவும் போற்றி வணங்கப்படக்கூடிய குரு பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்ட காதல் மற்றும் காமத்தின் கடவுளாக போற்றப்படும் மன்மதன் உயிர் பெற்று எழுந்த ஸ்தலம். இப்படி பல சிறப்பு அம்சங்கள் வாய்ந்த இந்த திருக்கோவிலை பத்தின முழு தகவலை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு முழுமையா பாருங்க. இந்த ஆலயம் எங்க உள்ளது, இதோட முகவரி, இது எல்லாமே இந்த வீடியோவோட நிறைவுல சொல்றேன். நவ கிரகங்களில் பிரகஸ்பதி என்று போற்றப்படும் குரு பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். குரு பகவான் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு ஞாபகத்துல வர்றது முதல்ல குரு தட்சிணாமூர்த்தி தான். ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தரிசிக்கக்கூடிய இந்த கோவில்ல குரு தட்சிணாமூர்த்தியை பத்தி பார்க்கல, நவகிரக குடும்பத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை பத்தி பார்க்க போறோம். நவகிரக குரு பகவான் ஆலயம் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு ஞாபகம் வர்றது ஆலங்குடி, அதுக்கப்புறம் திட்டை. இந்த ரெண்டு கோவிலுக்கு முன்னாடியே இந்த கோவில்ல வந்து குரு பகவான் எம்பெருமான் ஈசனை வழிபாடு செஞ்சு பாவ சாப விமோசனம் பெற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பிரகஸ்பதி அப்படின்ற பட்டமும் பெற்றிருக்காரு. இந்த கோவில்ல தான் குரு பகவானுக்கு பாத்தீங்கன்னா எம்பெருமான் ஈசன் தாயாருடன் ரிஷப வாகனத்துல வந்து காட்சி கொடுத்திருக்காரு. அது எப்படி வந்து அவர் காட்சி கொடுத்தார் அப்படின்னு இந்த கோவிலோட வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் பாத்தீங்கன்னா குரு பகவான் தன்னை அறியாத செஞ்ச பாவங்களுக்கு விமோசனம் கேட்கிறாரு எம்பெருமான் ஈசன்ட்ட. அப்படி அவர் பாவ விமோசனம் கேட்டு பல ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யறாரு எம்பெருமான் ஈசனை. அந்த வகையில இந்த கோவிலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூருக்கு வந்து மகாலிங்க சுவாமியை தரிசனம் செய்யறாரு. ஏன்னா திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவிலும் ஒரு பரிகார ஸ்தலம், பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ஸ்தலம். அதனால அந்த கோவில பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் போயிட்டு தோஷ நிவர்த்திக்காக எம்பெருமான் ஈசன்ட்ட வேண்டுகோள் வைப்பாங்க. அப்பேற்பட்ட சிறப்புமிக்க ஸ்தலத்துக்கு குரு பகவான் வந்து தரிசனம் பண்றாரு. ஏன்னா அவருடைய பாவ சாப விமோசனம் வேண்டி. அப்படி அவர் தரிசனம் செஞ்சுட்டு இருக்கும்போது திருவிடைமருதூர்ல எம்பெருமான் ஈசன் அவருக்கு அசிரீதியா சொல்றாரு, இந்த கோவிலுக்கு கிழக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த திருக்கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்ய சொல்றாரு. எம்பெருமான் ஈசனே குரு பகவானுக்கு அசரீதியா சொல்றாரு. எம்பெருமான் ஈசன் ஆணைப்படியே குரு பகவான் இத்தலத்துக்கு வந்து தவம் ஏற்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திரத்துல, அதாவது குரு பகவானுக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திர தினத்துல இந்த திருக்கோவில்ல எழுந்தருளி அருள்பாலிக்கும் சுந்தரேஸ்வரர் லிங்க திருமேனிக்கு குரு பகவான் கொன்றை மாலை அணிவித்து முல்லை பூவால் அர்ச்சனை செய்து பசு நெய்யால் விளக்கேற்றி தயிர் அன்னம் நைவேத்தியம் செய்து பெருமானோடைய திருவருளை வேண்டி நிற்கிறாரு. இவருடைய பூஜையை கண்டு மனம் மகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் தேவர்களும் பூத கணங்களும் புடைசூழ ரிஷப வாகனத்தை அன்னை பார்வதி தேவியோட வந்து குரு பகவானுக்கு தரிசனம் தரார். மேலும் குரு பகவானுக்கு பிரகஸ்பதி அப்படின்ற பட்டமும் அளித்து பூலோகத்துல வாழ்பவங்க திருமணம் செய்து கொண்டு இனிய இல்லறம் நடத்த நீ முக்கிய காரணமாக இருப்பாய். உனது பார்வை அவர்கள் மேல் படுவது மூலமாக எல்லா தோஷங்களும் விலகி குரு பலமும் பெற்று அனைவரும் மகிழ்ச்சியான இல்வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படின்னு குரு பகவானுக்கு ஆசியும் வழங்குறாரு இந்த ஆலயத்துல எம்பெருமான் ஈசன். அதற்கேற்ப உனது பலமும் பெருகட்டும் அப்படின்னு நல்லாசி வழங்குறாரு இந்த ஆலயத்துல. இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த ரூபத்துலதான் குரு பகவானுக்கு வந்து நல்லாசி வழங்குறாரு இந்த ஆலயத்துல எம்பெருமான் ஈசன். இந்த சிலை பாத்தீங்கன்னா ஒரே கல்லுனால் வடிவமைக்கப்பட்ட சிற்பம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் குரு பகவானுக்குரிய நட்சத்திரமாக சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திர தினத்துல இந்த சன்னதியில பாத்தீங்கன்னா விசேஷ அபிஷேகம், அலங்கார பூஜைகள் இது எல்லாமே நடைபெறுது. அதனால அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க வாழ்நாள்ல ஒரு முறையான வந்து தரிசனம் பண்ணணும் இந்த சிறப்பு மிக்க பூஜை அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் ரொம்ப காலமா திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, தயவு செஞ்சு இந்த கோவிலுக்கு வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்க. இறைவன் அருளோடு குரு பலமும் பெற்று உங்களுக்கு மிக விரைவில் நல்லது ஒரு இல்லற வாழ்க்கை அமையும் அப்படின்றது இந்த கோவிலோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. அதனாலதான் இந்த கோவிலுக்கு ரதி தேவியே இறைவனை வர வைக்கிறாரு, மன்மதன் மீண்டும் உயிர் பெற்று எழணும் அப்படின்றதுக்காகவே. அப்படி உயிர் பெற்று எழுந்த மன்மதனுக்கு இங்க சிலை இருக்கு. ரதி தேவியோட கூடிய ஒரு அற்புத சிலை இந்த கோவில்ல இருக்கு. நம்ம அடுத்தது அந்த சன்னிதானத்துக்கு போயிட்டு தரிசனம் பண்ணலாம். இல்லற வாழ்க்கை இனிமையா அமையணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த கோவிலுக்கு வந்து மன்மதனையும் ரதி தேவியும் தரிசனம் செய்யறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அட்ட வீரட்டான தலங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடிய குறுக்கை, அப்புறம் குத்தாலம் மன்மதேஸ்வரர் திருக்கோவில், இந்த ரெண்டு கோவிலோட வரலாறு கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கும். அங்க மன்மதன் செய்த தவறுனால எம்பெருமான் ஈசன் அவரை வந்து தன் நெற்றி கண்ணால சுட்டு எரிக்கிறாரு. தன் கணவன் செய்த பிழையை பொறுத்து அருளுமாறு ரதி தேவி எம்பெருமான் ஈசனை வேண்ட எம்பெருமான் ஈசன் இந்த திருக்கோவில்ல இருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கி வழிபட உன் கணவன் உயிர் பெற்று வருவான் அப்படின்னு சிவபெருமான் வரமளித்தாரு. அதன் பொருட்டு இத்தலம் வந்த ரதி தேவி இங்குள்ள இறைவனை வணங்கி வழிபட்டு இறை அருளால் மன்மதன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தான். பின்பு இருவரும் இறைவனை வணங்கி நல்லாசி பெற்றனர். இந்த நிகழ்வை குறிக்கும் வகையில இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ரதி தேவி மன்மத சிலை அமைஞ்சிருக்கு. இந்த சன்னதி பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட உள் மண்டபத்திலே இருக்கு. இந்த சிலை பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகோட கலை நுணுக்கத்தோட வடிவமைச்சிருக்காங்க.
வலது கையில் புஷ்பம் ஏந்தியும் இடது கையால் ரதி தேவியின் தோலை தழுவியபடியும் மன்மதன் காட்சி தராரு. ரதி தேவி வலது கரம் காமதேவனை, அதாவது மன்மதனை அணைத்தவாறும் இடது கையில் ஜடை மாலையும் தலையில் அலங்கார கொண்டையுடன் உடலை சற்று வளைத்து ஒய்யாரமாக நின்ற கோலத்துல இந்த சிலை வடிவமைச்சிருக்காங்க இந்த திருக்கோவில்ல. அவ்வளவு அழகு கலை நுணுக்கத்துடன் இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நுட்பமா வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவிடைமருதூர் வட்டத்துக்கு உட்பட்ட திருலோக்கி என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கு. அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் கும்பகோணத்துல இருந்தும் மயிலாடுதுறையில இருந்தும் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவிலுக்கு மிக அருகாமையில பாத்தீங்கன்னா திருப்பனந்தாள் அருண ஜடலேஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவுல தான் அருணஜடலேஸ்வரர் திருக்கோவில் இருக்கு. மயிலாடுதுறை, கும்பகோணம், திருப்பனந்தாள் மேற்கண்ட இந்த ஊர்ல இருந்து பஸ் வசதி இந்த திருக்கோவிலுக்கு இருக்கு. இந்த சிறப்புமிக்க திருத்தலம் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். விழா நாட்கள்லையும் மற்ற விசேஷ நாட்கள்லையும் நேரங்கள் சற்று மாறுபடும். இந்த திருக்கோவிலுக்கு புராண பேர் பார்த்தீங்கன்னா ஏமநல்லூர். நால்வர் பெருமக்கள்ல ஒருவரான அப்பர் பெருமான் தன்னுடைய சேத்திர கோவையில இந்த ஊரோடைய சிறப்பம்சத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் பல சிறப்பம்சங்கள் இருக்கு இந்த திருக்கோவிலுக்கு. அது எல்லாமே மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். மேலும் குறிப்பா பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜனன ஜாதகத்தின்படி குரு பகவான் நம்மளுடைய ராசியில மறைந்திருந்தாலோ இல்ல பகை வீட்டுல இருந்தாலும் சரி, நாம அவசியம் இந்த திருக்கோவிலுக்கு வந்து எம்பெருமான் ஈசனை வணங்கி குரு பகவானையும் வணங்கினா சிவன் அருளோடு குரு அருளும் பெறலாம் அப்படின்றது இந்த ஆலயத்தோட ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. உங்க யாருக்காவது குரு பகவான் உங்க ஜாதகத்துல மறைந்திருந்தாலோ இல்ல பகை வீட்டுல இருந்தாலோ அவசியம் இந்த திருக்கோவிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போங்க. இறைவன் அருளால் எல்லாமே நல்ல விதமாக நடைபெறும். இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.